ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த செய்தியை நீங்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும்னு கேட்குறாங்க. அதற்கான பதில், இப்பொழுது வீட்டிற்கு செல்லணும், அதனால் தூய்மையாக்குங்க. பதித பாவனனாகிய தந்தை சொல்கிறாரு, என்னை நினைவு செய்தால் பாவனம் ஆகிவிடுவீங்க. இந்த செய்தியை அனைவருக்கும் கொடுங்க. தந்தை தனது அறிமுகத்தை குழந்தைங்களாகி உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. இப்பொழுது தந்தையை வெளிப்படுத்துவது உங்களது கடமையாக இருக்குது. குழந்தைங்கள் தந்தையை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை முழுமையான முறையில் படிக்க வேண்டும்? இப்படியும் பல குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பக்தியை படிப்பு என்று சொல்லப்படுவது கிடையாது. நாம் என்ன ஆவோம் என்ற லட்சியம் அதில் கிடையாது. பக்தி என்பது படிப்பல்ல. ராஜயோகம் கற்றுக்கொள்வது படிப்பாக இருக்குது. படிப்பு ஒரே இடத்துல பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கப்படும். பக்தியில் அலைந்து அலைந்து ஏமாற்றம் அடைகிறாங்க. படிப்பு என்றால் படிப்பு தான். ஆக படிப்பை முழுமையான முறையில் படிக்கணும். நாம் மாணவர்கள் என்பதை குழந்தைங்க அறிஞ்சிருக்கிறீங்க. பலர் தங்களை மாணவன் என்றும் புரிந்து கொள்வது கிடையாது. ஏன்னா படிப்பதே கிடையாது. தந்தையும் தந்தை என்று புரிந்து கொள்ளவில்லை. சிவபாபாவையும் சத்கதி கொடுக்கும் வள்ளல்னு புரிந்து கொள்வது கிடையாது. புத்தியில் எதுவுமே அமருவது கிடையாது. இப்படியும் சில குழந்தைங்க இருக்கிறாங்க. ராஜ்யம் ஸ்தாபனை ஆகுது இல்லையா, அதில் அனைத்து தரப்பினரும் இருப்பாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பக்த மாலை மிகச்சிலருக்கு மட்டுமே என பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, என்னை நினைவு செய்தால் நீங்கள் பதிதத்திலிருந்து பாவனமாகிடுவீங்க. நினைவில்தான் முயற்சி இருக்குது. மிகச்சிலர் மட்டும்தான் நினைவில் இருக்கிறாங்க. மிகச்சிலருக்கு தான் பக்த மாலையும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பக்தர் தன்னா, நாரதர், மீரா போன்றவர்களின் பெயர்களும் இருக்குதுன்னு சொல்லி பாபா பக்தர் மாலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா யாரை சந்திப்பது கிடையாதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தை தனது அறிமுகத்தை குழந்தைங்களுக்கு தான் கொடுக்குறாரு. புதியவங்க யாரையும் தந்தை சந்திக்கிறது கிடையாது. குழந்தைங்க தந்தையை வெளிப்படுத்துவாங்க என்று தந்தை சொல்கிறாரு. குழந்தைகள் தான் தந்தையை வெளிப்படுத்துவாங்க. தந்தை யாரையும் சந்திக்கவோ உரையாடல் செய்வதோலாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. இவ்வளோ காலம் பாபா புதியவர்களை சந்தித்து கொண்டிருந்தார். நாடகத்தில் இது இருந்ததுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த இடத்தில் இறந்தால் சொர்க்கத்திற்கு செல்லுவார்கள் என கீதையில் உள்ளதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மிலிட்ரியில் உள்ளவர்களுக்கும் பாபா சொல்கிறாரு, அனை அவர்களையும் முன்னேற்றணும். அவர்களும் அவர்களது காரியத்தை செய்தே ஆகணும். இல்லைன்னா எதிரிகள் யுத்தம் செய்து விடுவாங்க. தந்தையை மட்டும் நினைவு செய்தால் போதும். யார் யுத்த மைதானத்தில் சரீரம் விடுவார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லுவாங்க என்று கீதையில் உள்ளது. ஆனால் இவ்வாறு சென்றுவிட முடியாதுங்கிறாங்க பாபா. சொர்க்கத்திற்கு ஸ்தாபனை செய்யக்கூடியவர் வரும்பொழுது தான் செல்ல முடியும். சொர்க்கம் என்றால் என்ன என்பது கூட யாருக்குமே தெரியாமல் இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சாஸ்திரங்களின் சக்தியுடையவர்கள் யாருன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சர்வசக்தி வாய்ந்தவர் ஒரே ஒரு தந்தையாக இருக்கிறாரு. உலகிலேயே சர்வசக்தி வாய்ந்தவர் ஞான கடலானவர்னு ஒரு தந்தை தான் சொல்லப்படுறாரு. இந்த சாது சன்னியாசி போன்றவர்கள் சாஸ்திரங்களின் சக்தி உடையவங்களாக இருக்கிறாங்க. பக்தியின் சக்தி உடையவர்கள் என்று சொல்ல முடியாது. சாஸ்திரங்களின் சக்தி உடையவர்கள் முழு அவர்களுக்கு முழு ஆதாரமாக இருப்பது சாஸ்திரங்களாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா யாருடைய பக்தியை பார்த்து மகிழ்ச்சி அடைவதாக சொல்கிறாங்க? அதுக்கான பதில், பக்தியின் மூலம் பகவான் மகிழ்ச்சி அடைவார்னு பக்தர்கள் நினைக்கிறாங்க. பகவானை சந்திக்கணும் என்ற இச்சை இருக்குது. ஆனால் அவர் யாருடைய பக்தியை பார்த்து மகிழ்ச்சி அடைவார்னு பாபா கேட்குறாங்க. அவசியம் அவரை பக்தி செய்தால்தான் மகிழ்ச்சி அடைவார் இல்லையா? நீங்கள் சங்கரரை பக்தி செய்தால் தந்தை எப்படி மகிழ்ச்சி அடைவார்? அனுமானை பக்தி செய்தால் தந்தை மகிழ்ச்சி அடைவாரா என்ன? காட்சி கிடைத்து விடுது, மற்றபடி அடைவது எதுவும் கிடையாது. நான் சாட்சாத்காரம் ஏற்படுத்துகிறேன்னு பாபா சொல்கிறாங்க. ஆனால் என்னை வந்து சந்திப்பவர்கள் என்பது கிடையாது. ஆனால் நீங்கள் என்னை சந்திக்கிறீங்க. பக்தர்கள் பகவானை சந்திப்பதற்காக பக்தி செய்கிறாங்க. பகவான் எந்த ரூபத்தில் வந்து சந்திப்பார் என்பது தெரியவில்லைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அதற்கு குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எனது எல்லாம் உனது, உனது எல்லாம் எனதுன்னு பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, எப்பொழுது தந்தை வந்து பிரவேசம் செய்கிறாரோ அப்பொழுது தான் பிரம்மாவிற்கும் புகழ் கிடைக்குது. இல்லைன்னா இவர் தொழில் செய்து கொண்டிருந்தார், இவருக்கும் என்னிடத்தில் பகவான் வருவார் என்பது தெரியாது. நான் எப்படி இவரிடத்தில் பிரவேசம் செய்தேன் என்பதை தந்தை பிரவேசித்து புரிய வைக்கிறார். எனது எல்லாம் உனது, உனது எல்லாம் எனது என்று எப்படி ஆனது என்பதை பிரம்ம பாபாவுக்கு தான் காண்பித்தாருங்கிறாங்க பாபா. நீங்கள் தனது உடல், மனம், பொருள் மூலமாக எனக்கு உதவியாளராக ஆகுறீங்க. அதற்கு பலனாக இது உங்களுக்கு கிடைக்கும்னு தந்தை சொல்கிறாரு.
நெக்ஸ்ட்டு, எந்த வாசல் மூடப்பட்டு எந்த வாசல் திறக்கப்பட போகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞானம் மிகவும் எளிதாக இருக்குது. நரகத்தின் வாசல் மூடப்பட்டு சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட போகுதுங்கிறாங்க பாபா. துவாபர யுகத்தில் ராவண ராஜ்யம் ஆரம்பமாகுது. அதாவது நரகத்தின் வாசல் திறக்கப்படுது. புதிய மற்றும் பழைய உலகம் பாதி பாதியாக பிரிக்க போகுதுன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த கவலை நம்ம குழந்தைங்களாகிய நமக்கு இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கிருஷ்ணரின் பெயர் ஷியாம் சுந்தர். இதன் பொருள் ஒரு பொழுதும் யாருடைய புத்தியிலுமே இல்லைங்கிறாங்க பாபா. ஷியாம் சுந்தர் என்ற பெயர் இருக்கிறதுனால சித்திரங்களில் நீல நிறமாக காண்பித்து விடுறாங்க. ரகுநாத் கோயிலையும் கருப்பாக காண்பித்திருக்கிறத பார்க்கலாம். ஹனுமானின் கோயிலையும் பாருங்க, அனைவரையும் கருப்பாக ஆக்கியிருக்கிறாங்க. இது பதீத்தமான உலகமாக இருக்குது. இப்பொழுது குழந்தைங்களாகிய உங்களுக்குள்ள நான் கருப்பிலிருந்து வெள்ளையாக வேண்டும்ங்கிற கவலை இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் மூலம் கங்கை வெளிப்பட்டதுன்னு பக்தியில் சொல்லியிருக்கிறதா பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவகாசின்னு சொல்கிறாங்க. பிறகு சிவன் கங்கையை கொண்டு வந்தார் என்று சொல்கிறாங்க. பகீரதன் மூலம் கங்கை வெளிப்பட்டது. தண்ணீர் எப்படி தலையிலிருந்து வெளிப்படும்னு பாபா கேட்குறாங்க. பகீரதன் மலை மீது அமர்ந்திருக்கிறார்னா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அவரது தலைமுடியிலிருந்து கங்கை வெளிவருவதற்குன்னு கேட்குறாங்க பாபா. மழைநீர் கடலிலிருந்து உருவாக்கப்படுது. அந்த நீர் முழு உலகிற்கும் செல்லுது. அனைத்து இடங்களிலும் நதிகள் இருக்குது. மலைகளில் தண்ணீர் உறைந்து கட்டிகளாக ஆக்கிவிடுது. அதுவும் தண்ணீராக வந்து கொண்டே இருக்குது. மலைகளின் குகைகளுக்குள்ளேயும் தண்ணீர் இருக்குது. அது கிணற்று நீராக வருகிறது. அதுவும் மழையின் ஆதாரத்தில் தான் வருகிறது. மழை பெய்யவில்லை என்றால் கிணறும் காய்ந்துவிடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இவை அனைத்தும் பொய்யான உதாரணங்களாக இருக்குதுன்னு பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பரமாத்மா தான் சுகம் கொடுக்கிறாரு. குழந்தை பிறந்தால் சுகம் ஏற்படுது, இறந்து விட்டால் துக்கம் ஏற்படுது. பரமாத்மா உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கிறாரு, பிறகு எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் அழுவதற்கான என்ன அவசியம் இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. சத்யுகத்தில் அழுவது போன்ற துக்கம் எதுவுமே கிடையாது. மோகத்தை வென்ற அரசரின் உதாரணம் காண்பித்திருக்கிறாங்க. இவை அனைத்துமே பொய்யான உதாரணங்களாக இருக்குது. அதில் எந்த சாரமும் கிடையாது. சத்யுகத்தில் ரிஷி முனிவர்கள்லாம் கிடையாது. மேலும் எங்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. இவ்வாறு மோகத்தை வென்ற ராஜா யாருமே கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாரை சந்தித்தாலும் அவங்களுக்கு எதை சொல்லணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யாரை சந்தித்தாலும் என்னை நினைவு செய்யுங்கன்னு பகவான் சொல்கிறாருங்கிறத சொல்லுங்கங்கிறாங்க பாபா. என் மீது அன்பு செலுத்துங்க, வேறு யாரையும் நினைவு செய்யாதீங்க. இதுதான் கலப்படமற்ற நினைவாக இருக்குது. இங்கு யாருமே அபிஷேகம் செய்ய வேண்டியதில்லை. பக்தி மார்க்கத்தில் தான் இது போன்ற காரியங்கள்லாம் செய்வாங்க. நினைவு செய்திருக்காங்க இல்லையா? குருக்களும் சொல்கிறாரு, என்னை நினைவு செய்யுங்க, உங்களது கணவன்மார்களை நினைக்காதீங்கன்னு. குழந்தைங்களாகிய உங்களுக்கு எவ்வளோ விஷயங்களை தந்தை புரிய வைக்கிறேங்கிறாரு. மூல விஷயம் அனைவருக்கும் செய்தி கொடுங்க, என்னை நினைவு செய்யுங்க அப்படிங்கிறது மட்டும்தான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கெட்ட சகவாசத்தில் வந்து அவர்களாகவே பாடசாலையை திறக்கும் குழந்தைகளை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நீங்கள் ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலையும் குழப்பமடையக்கூடாதுங்கிறாங்க பாபா. ஒரு பொழுதும் படிப்பை விட்டுவிடக்கூடாது. சில குழந்தைங்க கெட்ட சகவாசத்தில் வந்து கோபித்து கொண்டு அவர்களாகவே பாடசாலையை திறந்துடுறாங்க. தங்களுக்குள்ள சண்டையிட்டு கொண்டு தனியாக பாடசாலை திறந்தால் இது மூர்க்கத்தனங்கிறாங்க பாபா. கோபித்து கொள்கிறாங்கன்னா பாடசாலை திறப்பதற்கு தகுதியற்றவங்களாக ஆகிடுறாங்க. உங்களது தேக அபிமானம் வெகு நாட்களுக்கு நீடிக்காதுங்கிறாங்க பாபா. ஏன்னா புத்தியில் பகைமை இருக்கிறதுனால நினைவு வந்து கொண்டே இருக்கும். யாருக்கும் எதுவும் புரிய வைக்க முடியாது. இவ்வாறு நடக்க தான் செய்யுது. யாருக்கு ஞானம் கொடுக்குறீங்களோ அவங்க வேகமாக சென்று விடுறாங்க, தான் கீழே விழுந்துடுறாங்க. என் மனநிலையை விட இவர்களது மனநிலை நன்றாக இருக்குதுன்னு தானும் புரிந்து கொள்கிறாங்க. படிக்கிறவங்க ராஜா ஆகிடுறாங்க, மேலும் கற்பிக்கிறவங்க தாச தாசிகளாக ஆகிடுறாங்க. இவ்வாறும் நடக்க தான் செய்யுதுங்கிறாங்க பாபா. முயற்சி செய்து தந்தையின் கழுத்தின் மணிமாலையாக மாறணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இல்லற மார்க்கத்தில் இருந்து கொண்டே விலகிய மற்றும் அன்பானவர் இருக்கவும் ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் குழந்தைகளை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, எந்த குழந்தைங்க இல்லற மார்க்கத்தில் இருந்து கொண்டே விலகிய மற்றும் அன்பானவராக மாறுவதற்கான ரகசியத்தை தெரிந்திருக்கிறாங்களோ அவர் எப்பொழுதும் சுயம் தானும் சுயத்தின் மீது திருப்தியாக இருக்கிறாரு மற்றும் குடும்பத்தையும் திருப்தியாக வைத்து கொள்கிறாரு. கூடவே உண்மையான இதயம் உடையவராக இருக்கிற காரணத்தினால பகவானும் அவர் மீது திருப்தியாக இருக்கிறாரு. இப்படி திருப்தியாக இருக்கக்கூடிய நல்லிணக்கமுடைய குழந்தைங்களுக்கு தனக்காகவும் அல்லது பிறருக்காகவும் எவரையும் வக்கீலாக்குவதற்கான அவசியம் இல்லைங்கிறாங்க பாபா. ஏன்னா அவர் தனக்கான தீர்மானத்தை தானே எடுக்கிறாரு. எனவே அவருக்கு வேறு எவரையும் நீதிபதியாகவோ வக்கீலாகவோ ஆக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஆரோக்கியத்திற்கான ஆதாரம் எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சேவை மூலமாக ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. அந்த ஆசீர்வாதங்கள் தான் ஆரோக்கியத்திற்கான ஆதாரமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எந்த ஆளுமையை வரதானத்தின் ரூபத்தில் நடைமுறைப்படுத்தணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி பௌதீக உடலில் விசேஷமாக சுவாசம் இருக்கிறது மாதிரி சுவாசம் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லையோ, அதே போல் பிராமண வாழ்க்கையின் சுவாசம் பவித்திரத்தாவாக இருக்குது. இருபத்தோரு பிறவிகளின் பிராலப்தத்தின் பாக்கியத்தை வந்து பவித்திரத்தா ஆகுங்கிறாங்க பாபா. ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பிற்கான ஆதாரம் பவித்திரதா புத்தியாகும். சங்கமயுக பலன்களின் ஆதாரம் மற்றும் எதிர்காலத்தில் பூஜைக்குரிய நிலையின் பதவியின் ஆதாரம் பவித்திரத்தாவாக இருக்குது. எனவே பவித்திரத்தாவின் ஆளுமையை வரதானத்தின் ரூபத்தில் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.